எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச்சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, செல் விருந்தோம்பி வரு விருந்து பார்த்திருப்பான் நல் விருந்து வானத்து அவர்க்கு அப்படின்ற. ரொம்ப அற்புதங்க. யாராலங்க இப்படி சொல்ல முடியும்? சொல்றாரு பாருங்க, ஒரு விருந்தினரை வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. அந்த விருந்தினரை நல்லபடியாக உபசரித்து வழி அனுப்பிச்சு வச்சுட்டாங்க. வழி அனுப்பி வைத்தது மட்டும் அல்லாமல் எதிர்வரும் விருந்தாளியை ஆவலோடு காத்துட்டு இருக்கார், எப்போ நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வருவார் அப்படின்னு. அப்படிப்பட்ட அந்த நல் உள்ளம் கொண்ட அந்த மனிதரை யார் பார்த்து கொண்டிருக்கிறார் விருந்தாளியாக? வானத்தில் இருக்கக்கூடிய தேவர்கள் இவர் எனக்கு விருந்தாளியா வரணும் அப்படின்னு அவர் ஆவலோட காத்துட்டு இருக்கார். வானத்தில் இருக்கிறது மட்டும் இல்லாம புகழுக்குரியவராக அவர் இருக்கிறார் அப்படின்னு மிக அழகா சொல்றாருங்க. ஆக நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் சொல்லி புரிய வைக்கணும். விருந்தினர் நம்ம வீட்டுக்கு வந்தான்னா முக மலர்ச்சியோடு வரவேற்கணும். அவர்களுக்கு நீர் ஆகாரம் ஏதாவது கொடுக்கணும். அவர்களுக்கு மரியாதையாக அவர் அவர்களுடைய அகம் மகிழுமாறு நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று குழந்தைகளிடத்தில் சொல்லி காட்டுங்கள். மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப Mohideen Basha.